பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. சீனி போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நின்று செய்து களைச்சி போனேன். அப்போ ஒட்சம் சில நேரம் குறைஞ்சுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சம்பல் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். மிளகும் உப்பும் இடித்து, அதாவது மிளகு தூளும் உப்பும் போட்டுட்டு அதில் தொட்டும் பனங்கிழங்கு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யம்மி. ராசவள்ளி கிழங்கும் பனங்கிழங்கும் வாங்கி வச்சிருக்கிறேன். இன்றைக்கு பனங்கிழங்கு அவிச்சு சாப்பிடுவோம். பனங்கிழங்கை சின்ன சின்ன வெட்டி இப்போ ஒரு 8 விசில் விட்டு அவிய விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நான் எடுத்து அரைச்சி தேங்காய் பூ சீனி போட்டு சாப்பிடலாம். இப்போ பனங்கிழங்கு வந்து 12 விசில் விட்டு தான் இந்த கிழங்கு அவிஞ்சது. ஏன்னா கனடாவுக்கு வர கிழங்கு கொஞ்சம் நாச்சன் இருக்கும். அப்போ கொஞ்சம் அவிய கஷ்டப்பட்டது. அப்போ நான் முதல் 8 விசில் விட்டு நான் அவியலை. இப்போ வந்து 4 விசில் விட்டு இப்போ நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு. இனி இந்த நடு தண்டை எடுக்க வேணும். எடுத்து போட்டு ஆற விட்டுட்டு தான் அரைச்சி தேங்காய் பூ சீனி போட்டு குழச்சி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது மிளகு சம்பல், மிளகும் உப்பும் அரைச்சி அதில் தொட்டு பனங்கிழங்கு அந்த காலத்தில் நாங்கள் சாப்பிடுவோம். பாருங்க மக்களே, பனங்கிழங்கு நான் வந்து இந்த நேராக உரித்து போட்டு தான் அவிய வச்சேன் நான். இனி இதை ரெண்டாக கிழிக்க வேணும். ரெண்டாக கிழிச்சா நடுவில் ஒரு தண்டு வரும். அந்த தண்டு வந்து கைக்கும், அதை எறிய வேணும். எறிஞ்சு போட்டு இதை சின்ன சின்னதாக வெட்டி மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி கொள்ளலாம். இப்போ ஆறட்டும். இப்போ பனங்கிழங்க நேரம் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். நான் வீடியோ எடுத்தேன்னா அந்த வீடியோ ஏதோ இல்லாமல் போட்டுது. இனி இதை மிக்சியில் போட்டு அடித்து கொள்ளுவோம். கொஞ்சம் தேங்காய் பூ சீனியும் போட்டு குழச்சி சாப்பிடலாம். 11 விசில் விட்டுனால் இது தான் அவிஞ்சது.
பனங்கிழங்கு வந்து டயபெட்டிக்காரர் வடிவாக சாப்பிடலாம். பிலாப்பழம் பனங்கிழங்கு டயபெட்டிக்காரர் வடிவாக சாப்பிடலாம். கனடாவில் கள்ளர் கூடி போச்சு. நகையல் போட்டுன்னு தெரியல. அது வயது போனாக்களையும் தள்ளி விழுத்தி போட்டு ஹேண்ட்பேக் எல்லாம் பறிச்சுட்டு போகிறாங்க. அவ்வளோ டேஞ்சர் கண்ட்ரியாக போச்சு. பனங்கிழங்கு அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கு தேங்காய்ப்பும் சீனியும் போட்டு குழச்சி சாப்பிடலாம். நாங்கள் ஃப்ரீசர்லேருந்து தேங்காய் படுத்துக்க இதில் கொஞ்சத்தை கிள்ளி மைக்ரோவேவில் வச்சு சூடு காட்டி போட்டு இந்த பனங்கிழங்கோட நல்லா அவிச்சாச்சு. நல்லா பேஸ்ட் போல வருது. நீங்கள் சீனியும் போட்டு குழச்சி சாப்பிடலாம். நான் தேங்காய்ப்பு மட்டும்தான் போட்டு குழச்சி சாப்பிட போகிறேன். கொஞ்சம் பசையாக இருக்குது.